படிக்க தெரியாதவன் அவன் பிறக்க தெரியாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளேட்டோ சொல்கிறார் அதே போல் ஆயிரம் புத்தகம் படித்தவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் அவன்தான் என்னுடைய குருநாதர் என்று சொல்லி ஜூலியஸ் சீசர் சொல்கிறார் இப்பெல்லாம் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை தேடி சொல்லும்போது நீங்கள் கை திட்டி நினச்சி நான் சொன்னேன் பரவாயில்ல பரவாயில்ல அது என்னுடைய ஆர்வக்கோளாறு அது உங்கள்கிட்ட வேண்ட வேண்டிய இந்த மாதிரி ஒரு இருபது தான் நான் எதுக்குமே இவ்வளோ ஒரு தயாரிப்பெல்லாம் போனது புத்தக திருவிழானவன அதே போல ஒரு துப்பாக்கியிலிருந்து வெளிவரும் தோட்டா எந்த அளவுக்கு வீரியமானதோ அதே போல ஒரு புத்தகத்திலிருந்து ஒரு ஒவ்வொரு வரியும் அந்த வீரியமுக்குது என்று சொல்லி யார் சொல்கிறார் மார்ட்டின் கிங் சொல்கிறார் நீ அதெல்லாம் இருக்கட்டியா நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கறது உங்கள் பார்வையில் எனக்கு தெரியும் தேவையில்லாமல் நீ எல்லாம் அவங்களாம் சொல்லியிருக்காங்க இந்த புத்தகமும் முன்சிரிப்பு அதே தான் புத்தகத்தில் வந்து நீங்கள் அழகழகான விஷயங்கள் சார் காற்றுக்கு வாசிக்க தெரியாது இருந்தாலும் புத்தகத்தை திருப்புகிறது எதுக்கு இந்த கேப் விட்டேன் சரி நீங்கள் கேப்பிட்டா அது எதுக்கு சொன்னேன்னு எனக்கே தெரியாது எங்களை மாதிரி ஆட்கள் ஆண்டு எது எனக்கு ஒரு நோய் இருக்கு யாராவது பேசி ஒரு பாயிண்ட் கைதுட்டுலாம் எனக்கு படப்படன்னு வேறு குப்பிறக்கு விழுந்துடுவேன் அப்படி ஒரு நோயாளியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஒன்றுமே இல்லையா நான் உங்களை ஒரு விஷயம் சொல்லிட்டு ஆசையோடு உங்களை பார்ப்பேன் எனக்காவது சிரிச்சிரு அப்புறமேல என்னன்னு சொல்லிட்டு போங்க இதெல்லாம் வந்து சொல்கிறேன் அம்பார் அப்படி அழகான விழா சார் இந்த விருதுனருக்கு அவ்வளோ பெருமைகள் ஒரு தடவை இங்கே பிரச்சாரம் நடக்கும்போது காமராஜ் அவர்களை எதிர்த்து நின்ற சீனிவாசனுக்காக பிரச்சாரம் பண்ணுறோம் என்ன சொன்னாங்கன்னா படித்த சீனிவாசனுக்கு ஓட்டு போட போகிறீர்களா படிக்காத காமராஜருக்கு ஓட்டு போட போகிறீர்களா அடுத்த நாள் காமராஜருக்காக பிரச்சாரம் வந்து சொன்னார் நேற்று ஒருவர் சொன்னார் படித்த சீனிவாசன் படிக்காத காமராஜர் என்று உண்மைதான் படித்த சீனிவாசன் தான் எங்கு படித்தார் காமராஜர் கட்டிய பள்ளியிலும் கல்லூரியிலும் படித்த சீனிவாசன் அப்படி எல்லாருக்கும் அதே போல காமராஜரை பற்றி சிறிஸாகவே இருப்பாரா என்ன நான் சிரிப்புன்ற தலைப்புன்றால சொல்கிறேன் காமராஜருக்கு நகைச்சுவை உண்டுன்னு எத்தனை பேருக்கு தெரியும் ஒரு ஒரு முறை நடந்தது அலை ஓசை இருந்து காமராஜர் அவர்களை பேட்டி எடுக்க வந்திருக்கார் அவர் அந்த உட்காரும்போது அலைவோச புத்தகத்தை அவரும் படிச்சிருக்கார் போல யார் கை தட்டுறாங்களோ உண்மையிலே அப்படியும் தட்டலாம் கையில தூசி இருக்குன்னு தட்டலாம் நான் அப்படி ஏத்துக்கிறேன் இந்த இடம் பாத்தீங்களா ஒரு கோயில் மாதிரி போயிடுச்சு ஐயா அவர்கள் சொல்லும்போது அதான் சொன்னார் கோயில் இல்லா ஊரில் குடியிருக்கக்கூடாது என்று சொல்வது ஒரு அழகான வாசகம் தான் ஆனால் பள்ளிக்கூடம் இல்லாத ஊரிலும் நூலகம் இல்லாத ஊரிலும் குடியிருப்பதுமே ரொம்ப மோசமானது நீங்கள் நல்லா வீடு கட்டும்போது பாருங்கள் வீட்டில் வந்து கிச்சன் இல்லாமல் சமையல் இல்லாமல் வீடு கட்ட மாட்டாங்க அப்புறம் கொஞ்சம் நவீனமாய் பாத்ரூம் இல்லாமல் வீடு கட்ட மாட்டாங்க இப்போ ஹோம் தேட்டர்லாம் வச்சு வீடு கட்டுறாங்க ஆனால் எத்தனை வீட்டில் நூலகம் வச்சு வீடு கட்டுறாங்கன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் எதுக்கு இந்த கை ஏந்தி நிற்கிறேன் இதை போட்டோ எடுத்து கைதட்டை பிச்சை கேட்ட மதுரை முத்து யூடியூப்லேயே நீங்கள் நாளைக்கு பார்க்கலாம் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா அதில் நீங்கள் அதை ரசிக்கிறீங்களா என்னன்றதுக்காக ரொம்ப அழகான விஷயம் சார் இந்த மேடை எனக்கு கிடைச்சது நான் பெரியவங்கள்லாம் ஐயாவர்கள் தலைமையிலேயோ பிரகாஷ் சார் நான் இது வரைக்கும் பேசுனதில்லை அதே போல் கொரோனா டைம் வந்தது கொரோனா டைத்தில் பார்த்திங்கன்னா யாருமே விட்டு விட்டு வெளியே வரல ஆனால் அந்த நேரம் பார்த்திங்கன்னா நடு ரோட்டில் நின்று கையெடுத்து கும்பிட்டு தை செய்து யாரும் வெளியே வராதங்க அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு துறை மட்டும்தான் மக்கள் பாதுகாப்பாக இருந்தது பாதுகாப்புக்காக பாடுபட்டது அதான் காவல்துறை ஏன்னா அவங்களுக்கும் உடம்பு இருக்குது அவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் குறை வாய்ப்பு இருக்கு இருந்தாலும் அவங்களுக்கு தீபாவளி பொங்கல் எந்த விசேஷங்கள் கலந்துக்கிறாமல் எந்த நேரம் மக்கள் பணியை செய்யக்கூடிய அருமையான காவல்துறை அதிகாரி பெருமக்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அங்கங்கே சந்தேகத்தோடு நிற்கிறாங்க இவன் புத்த திருவிழாவில் பேசி நம்ம கேட்கவா அப்படின்னு சொல்லி சந்தேகத்தோடு இருக்கீங்க முடிஞ்சால் உள்ளே வந்து உட்காருங்க இல்லை மேடையில் வந்து கூட உட்காருங்க நான் அந்த அப்படி கம்மாய்ப்பு பேசிட்டு போகிறேன் ஏன்னா எனக்கு வந்து ஆடியன்ஸாக முக்கியம் அவங்க ரசித்து சந்தோஷமாக இருந்தான் உண்மையிலே அழகாக வர்ணிச்செல்லாம் மேடைக்கு அழைச்சாங்க அப்படியெல்லாம் ரொம்ப ஊரில் பார்க்க முடியாது ரொம்ப அழகு அதே போல் நிரம்ப ஆசிரியர்கள் எல்லாருமே சொல்கிறது தான் இப்போ கூட நான் டாக்டர் சொக்கலிங்கம் அப்படின்னு சொல்லி இதையும் சொல்கிறேன் புன்சிரிப்புக்கு என்ன விஷயம் அந்த மருத்துவர் சொல்கிறார் இதே நிபுணர் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பெரிய மகான்களுக்காம் இதே நிபுணராக இருந்தவர் என்ன சொல்கிறார் தெரியுமா நீங்கள் தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நீங்கள் செய்யணும் சிரித்து மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும் போதும் உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு வயசுன்னு சொல்லி டாக்டர் சொக்கலிங்கம் அவர்கள் எல்லா மேடையிலும் எல்லா காணொலியிலும் சொல்கிறார் அது ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டு படித்தேன் அழகாக இருந்தது சரி சார் தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்குது என்னதான் செய்யணும் அது ஐயா சொன்னால் கூட இருக்கலாம் சார் ஒருத்தன் கல்யாண பண்ண விட்டு வெளியே வர்றான் கல்யாணம் பண்ண விட்டு வர்றான் தன்னுடைய ரெண்டாயிரம் ரூபாய் செருப்பை காணாம் பதறிட்டான் கல்யாணம் விட கலவணி போய் விடா சார் செருப்பை கூட கலாண்டு திட்ட திட்ட அந்த செருப்பை எடுத்துட்டு போன ஒரு பாதிப்பு இல்லை இவன் இதையும் தான் பாதிக்குது இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும் இந்த முக்கியமான பேன வெப்பந்தை எழுதிக்குங்க உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு வர்ற வாய்ப்பு இருக்கு கல்யாணம் விட்டு வெளியே வர்றான் சார் தன்னுடைய ரெண்டாயிரம் ரூபாய் செருப்பை காணாம் கதறல பதறல ஒத்த வார்த்தை சொன்னான் சார் இதுதான் தொண்ணூத்தஞ்சு வயசு என்ன சொன்னான்னு தெரியுங்களா உள்ளே ஒரு ஜோடி இணைந்தது வெளியே ஒரு ஜோடி பிரிந்தது சேரோட்டை பிடிச்ச வீட்டில் இந்த மனநிலை இருந்தா போதும் அதான் சார் புத்தகம் சார் உயிரற்ற மனிதரின் நண்பராக்கி கொள்வதை விட உயிரில்லாத புத்தகத்தை உனக்கு நண்பனாக்கி கொள் அவனை மாதிரி ஒரு சிறந்த அழகான நண்பன் உனக்கு யாருமே கிடையாது புரிஞ்சுக்கிட்டேங்க இவன் ஒரு ஒரு பாயிண்ட்டு கைதுனா தாண்ட அடுத்து போறான் அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அதனால வேகமா அதே போல் எவ்வளோ நேரம்னு கேட்கல இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருப்பது நான் ஒரு வாசக ரொம்ப பிடித்த வாசகம் அடிக்கடி சொல்லுவேன் ஒரு நிமிட சிரிப்பு ஒரு கிராம் தங்கத்தை விட விலை உயர்ந்தது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க இன்றைக்கி காலகட்டத்தில் சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் டென்ஷன் ஒருத்தரை பார்த்து கேட்டு நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கோவப்படுவீங்களாமேன்னு கேட்டு யார் சொல்லுது எவன் சொல்லுன்னு அப்படின்னு ஐசோர்ட்டில் படுத்துட்டேன் கோவப்படுவீங்களான்னு கேட்டால் கோப்ட்டேன் அதுக்கு படுத்து என்ன செய்ய சொல்கிறீங்க இப்படி எங்கே பார்த்தாலும் ஒரு வன்மத்தை வெளிப்படுத்தி அதை ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா சோசியல் மீடியாவில் வந்து இன்னைக்கு நெகட்டிவான விஷயங்கள் எதிர்மறையான விஷயங்கள் பேசுகிறவங்களுக்கு தான் வியூஸ் அதிகம் அழகழகான நல்ல கல்வியாளர்கள் அவங்க விட்டு சென்ற விஷயங்கள்லாம் புத்தகங்களாக வந்திருக்கு யார் படிக்கிறோம் புத்தகங்களை விலை கொடுத்து வாங்குங்கள் அப்படின்ற நூல் எழுதுவது ஒரு நூல் மீது நடப்பது மாதிரி அந்த எழுத்தாக இருக்கு நேற்று நான் மதுரை புத்தக திருவிழாவில் இருபதாயிரம் ரூபாய்க்கு புத்தகம் வாங்கினேன் அது எதுக்குன்னா ஏற்கனவே இருந்தால் கூட வாங்கி அங்கே உள்ள குழந்தைகளுக்கு எதுக்குன்னா அந்த ஒரு ஒரு ஊர் அவங்க மேலே வச்சிருக்க அன்பை நேரடியாக போய் செலுத்த முடியாது புத்தம் மூலம் செலுத்துவது எழுத்தை மட்டுமே சுவாசிக்கக்கூடிய அந்த எழுத்தாளர்களுக்கு கொடுக்க மிகப்பெரிய பெருமை புத்தகங்களை ஓசியாக வாங்காமல் விலை கொடுத்து வாங்கி படியுங்கள் புத்தகங்கள் படிக்கும்போது அந்த மறைந்து போன அந்த வரலாற்று மிக்க பெரியவரோடு பேசுவதற்கு சம்பவம் பகத்சிங்கன்ன ரெண்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு அடுத்து தூக்கில் போடுறதுக்கு முன்னாடி கூட அவர் சொன்னார் அந்த ஜெயில் வார்டன்ட்ட நான் லெனின் அவர்களை பற்றி ஒரு புத்தகம் கேட்டேன் எனக்கு கொடுத்தீங்களா இல்லைங்க உங்களுக்கு நாலு மணி தான் நாலு மணி நேரத்தில் நான் புதுசாக சில விஷயங்களை தெரிந்து கொள்வேனேன்னு சொல்லி இயக்கப்பட்டார் பார்த்தீங்களா பகத்சிங் அவர்கள் அதுக்காக சொல் அப்படியெல்லாம் இன்னைக்கு யார் இருக்க வாசி நான் இன்னைக்கு உங்கள் முன்னுக்கு வந்து என்னை ஒரு சாதாரண குக்கிராமம் என்னுடைய முதல் நிகழ்ச்சி கலக்க வரும்போது கூட எங்கள் வீட்டில் டிவி கிடையாது அந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு ஐயா அவர்கள் அதிகாரினால சொல்கிறேன் என்னுடைய அண்ணன் தான் ஐஜி பொன்மாணிக்கு வல்லம் ரொம்ப நேர்மையான அதிகாரி அதே ஊரில் தான் நானும் கரண்ட் இல்லாத ஊர் முதல் நிகழ்ச்சி பார்க்கறக்கு ஒரு மெடிக்கல் ஷாப்பில் கொஞ்சம் சார் சட்டர் அப்போ பத்து மணிக்கு அந்த நிகழ்ச்சி வரும் கொஞ்சம் சற்றை கொஞ்சம் ஓப்பன் பண்ணிக்கோங்க சார் என்ன இப்போ டிவியில் வர முத முதல்ல பொங்கல் அன்னைக்கு ஒரு பத்தொம்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி சொன்னோம் அப்போ எனக்கு என்னென்னா அப்போல்லாம் நிறைய புத்தகங்கள் வாசிப்போம் தமிழில் நான் தான் செவன்த்துலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் ஃபஸ்ட்டு மார்க் எடுப்பேன் அந்த வாசிப்பு தான் என்ன இரநூறு வாரங்கள் அசத்த புயரிலும் முன்னூறு முப்பத்தேழு வாரங்கள் கலக்கு புயர்லும் பேச வைக்கும்போது அப்போலாம் இந்த யூடியூப்பு கிடையாது ரெஃபரன்ஸ் பண்ணுறதுக்கு எதுவும் கிடையாது ரெஃபர் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லாமல் புத்தகங்கள் மூலம் படித்து படித்து சொன்னதுனால தான் இரநூத்தி முப்பத்தேழு வாரம் ரொம்ப கடுமையான பிரச வழியில் பேசினேன் அந்த இரநூத்தி முப்பத்தேழு வாரங்களும் அதுதான் உங்கள் மெனுக்கு என்னை இன்றைக்கி வந்து நிற்க வச்சு பேச வைக்கிறதுக்கு காரணம் என்னுடைய வாசிப்பு அதனால் எல்லா துறையிலும் சாதிக்கிற அமைக்கிறவங்களுக்கு அடிப்படையான விஷயம் அந்த வாசித்ததுனால உங்களுக்கு இன்றைக்கி புன்சிரிப்பு கிடைக்குது பார்த்திங்களா புத்தகம் புன்சிரிப்பை எப்படி இணைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நாளாக இருக்கப்பார் அழகு பொதுவாக மேடைக்கு மித்த மேடைகள் நான் பாட்டுக்கு ஒரு புலவில் பேசு இங்கே எல்லாமே பெரிய கல்வியாளர்கள் நிரம்ப வருஷங்கள் அவங்க மேடையில் உட்காந்து பேசின வயசு இருக்காது என் அனுபவம் இருக்காது என்னுடைய வயசு இருந்தாலும் நீங்கள்லாம் கூர்ந்து கவனிக்கிறீங்க கேட்குறதுனால நம்மளால் ஈஸியாக பேச முடியும் அதே போல் இதே உற்சாகம் முடிக்கிற தட்டிக்கு இருக்கணும் சில இடத்துல இருக்காது பார்த்தீங்களா டாபி போலீஸில் எட்டு மணிக்கு டூட்டிக்கு ரொம்ப எனர்ஜியாக இருப்பாங்க அப்புறம் பத்து மணிக்கு பாருங்கள் ஏன்னா வர்றாள்லாம் அவ்வளோ கொடுமை பண்ணுவான் ஒரு பத்தரை மணிக்கு போகணும் பன்னெண்டு மணிக்கு விரல் மட்டும்தான் ஆசை நம்ம அப்படி செய்வோம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும் யாருமே டிராபிக் ரூல் சார் வெளிநாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கு அதெல்லாம் சொன்னால் ரொம்ப நேரம் ஓடிடும் அப்படி பொதுவாக மாணவர்கிட்ட இன்னைக்கெல்லாம் வந்து கோலார் சொன்னால் பிடிக்காது சார் பிடிக்கவே பிடிக்காது என்ன காரணம் அவெல்லாம் ஒரு சுயம்பு இந்த கைபேசி உண்மையில எனக்கு ஆச்சரியம் இன்னைக்கு இந்த மாதிரி புத்தகத்தில் நடக்குது பெருமை மிகுந்த பேராசிரியர் வந்து பேசுகிறாரு அப்படின்றத நீங்கள் வாட்ஸ்அப்பில் தகவல் போட்டிங்கன்னா அது அறிவான விஷயம் அதுவா நம்ம மனு போடுறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்தோன்னே எனக்கு ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் காலையில் மொதல் செய் ஆரோய காலுக்கெல்லாம் அனுப்பியிருக்கேன் சாமி கும்பிட்டு அப்போ தான் அந்த வருஷமே நல்லா இருக்குன்ட்டு வர்றேன் ஆராய காலுக்கு மெசேஜ் சார் கிரேண்டரில் அரிசியை போட்டால் மாவு வாயில் அரிசியை போட்டால் சாவு வாழ்த்துக்கள் புத்தாண்டு வாயில் அரிசியை போட்டேனா புத்தாண்டு வாழ்த்து சொன்னால் அந்த வருஷம் ஒரு மனுஷன் எப்படி சார் எது எடுத்தாலும் அவனா ஒரு தகவல் அதான் நீங்க பேய்ப்படங்களை பார்த்தாலும் பேஸ்புக் பயிப்பாரு உங்களை பயமாறும் அதுக்காக அதுலேருந்து மாறி சார் நான் சொல்றேன் இப்போ என்னை கூப்பிட்ட கூட நான் தயங்கி ஓகேவா சார் தான் கேட்டு வந்தேன் அந்த நேர்மறையா பேசுறவங்களை கல்லூரியில் சிறப்பு இருந்து நான் கூப்பிட்றாங்க சார் அப்போ இவ்வளவு ஆண்டுகள் மேடையிலே பேராசிரியர் இருந்து அவர்கள் அறிவியை விதைத்ததுக்கு என்ன ஒரு இது இருக்குது